Hi friends, இன்றைக்கி வீடியோவில் மழை டைமுக்கு நல்லா சுட சுட சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். எல்லாருமே வந்து கடைகளில் வாழைக்காய் பஜ்ஜி வாங்கி சாப்பிடுவோம். வீட்டில் வந்து அதே மாதிரியே நல்லா மொறு மொறுன்னு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கடலை மாவில் இந்த ஒரு பொருள் மட்டும் சேர்த்து செஞ்சு பாருங்கள். கடைகளில் கிடைக்கிற மாதிரியே வாழைக்காய் பஜ்ஜி நம்ம வீட்லேயும் ஈஸியாக வந்து ரெடி பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து ஒரு வாழைக்காய் எடுத்துருக்கேன், மீடியம் சைஸ் வாழைக்காய். நல்லா கழுவிட்டு தோல் எடுத்துட்டு வாழைக்காய் சீவுறதில் வச்சு இந்த மாதிரி நல்லா நைஸாக சீவி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு உருளைக்கிழங்கும் சீவி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக சீவி எடுத்துக்கலாம். திக்காக இருந்துச்சு அப்படின்னா வேகாது. இப்போ மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் அரை கப் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இது சேர்க்கறதுனால லைட்டாக ஒரு காரமும் இருக்கும். கலர் பவுடர் சேர்க்காமலே பஜ்ஜிக்கும் நல்ல ஒரு கலரும் கிடைக்கும், கடைகளில் கிடைக்கிற மாதிரி. இப்போ வந்து பஜ்ஜி சுடுறதுக்காக எண்ணெய் சூடு பண்ண வச்சுருக்கேன். அதிலேருந்து ஒரு குழிக்கரண்டி அளவு, சின்ன குழிக்கரண்டி அளவு எண்ணெய் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா சூடான எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு கப் அளவு கடலை மாவு இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம வந்து பஜ்ஜி நல்லா மொறு மொறுன்னு வர்றதுக்காக அரிசி மாவு சேர்த்து பண்ணுவோம். நான் இன்றைக்கி வந்து அரிசி மாவு சேர்க்கலை. அதுக்கு பதிலாக அரை கப் அளவு தோசை மாவு வந்து இதில் சேர்த்துக்கிறேன். தோசை மாவு நார்மலாக எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்போம், அதை சேர்த்து இப்போ செஞ்சுக்கலாம். இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் போல் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூளுமே வந்து பஜ்ஜிக்கு நல்ல வாசனையும் கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வேணும்னா கொஞ்சமாக ஓமம் கூட சேர்த்துக்கலாம் இது கூடவே. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னாலும் பஜ்ஜி சரியாக வராது. தண்ணியாக இருந்தாலும் மாவு வந்து வாழைக்கால ஒட்டாது. பஜ்ஜி நார்மலாகவே எல்லார் வீட்லேயுமே வந்து பண்ணுவோம். ஒரு சில டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணால் சூப்பராக வந்து பண்ணலாம். அதே மாதிரி எண்ணெயோட சூடு வந்து கம்மியாக இருந்தாலும் பஜ்ஜி வந்து எண்ணெய் குடிக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் பஜ்ஜி பொரித்து எடுத்துக்கலாம். இதில் வந்து கலர் பவுடர் சேர்க்கலை, சோடா உப்பெல்லாம் சேர்க்கலை. இதெல்லாம் சேர்க்காமலே நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான உப்பலான பஜ்ஜி கடைகளில் கிடைக்கிற மாதிரியே வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணிடலாம். மழை டைமுக்கு வாழைக்காய் இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு வந்து பஜ்ஜி போட்டு எடுத்துடலாம். அரிசி மாவு இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, வீட்டில் இருக்க தோசை மாவு வச்சு சூப்பரான பஜ்ஜி வந்து ரெடி பண்ணிடலாம். சுட சுட நல்லா மொறு மொறுன்னு பஜ்ஜி வந்து ரெடியாக இருக்குது. உருளைக்கிழங்குலையும் பஜ்ஜி போட்டு வச்சுருக்கேன். இது கூட நல்லா திக்கான தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.